டிஎன்ஏ டிஆக்சிரைபோநியூக்ளிக் ஆசிட் என்பது உயிரினங்களின் வளர்ச்சி, செயல்பாடு மற்றும் இனப்பெருக்கத்திற்கு தேவையான அறிவுறுத்தல்களை கொண்ட ஒரு மூலக்கூறாகும். இது ஒரு தகவல் மூலக்கூறு என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது புரதங்களை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை சேமித்து பரிமாற்றுகிறது. டிஎன்ஏ ஒவ்வொரு உயிரினத்தின் செல்களிலும் காணப்படுகிறது, மேலும் இது மரபணுக்களைக் கொண்டுள்ளது, அவை உயிரினத்தின் பண்புகளை தீர்மானிக்கின்றன. டிஎன்ஏ இரட்டை சுருள் அமைப்பைக் கொண்டுள்ளது, இது இரண்டு இழைகளால் ஆனது. இந்த இழைகள் நியூக்ளியோடைடுகள் எனப்படும் சிறிய அலகுகளால் ஆனவை. நியூக்ளியோடைடுகள் நான்கு வகையானவை: adenine A, thymine T, cytosine C மற்றும் குவானின் ஜி. இந்த நியூக்ளியோடைடுகளின் வரிசைதான் மரபணு குறியீட்டை உருவாக்குகிறது, இது புரதங்களை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை வழங்குகிறது. டிஎன்ஏ பல முக்கிய செயல்பாடுகளை கொண்டுள்ளது, அவற்றில் புரத உற்பத்தி. டிஎன்ஏ will உள்ள மரபணு குறியீடு ரைபோசோமால் ஆர்என்ஏ ஆர்ஆர்என்ஏ எனப்படும் ஒரு மூலக்கூறால் படியெடுக்கப்படுகிறது. ஆர்ஆர்என்ஏ பின்னர் மெசஞ்சர் ஆர்என்ஏ எம்ஆர்என்ஏ ஐ உருவாக்க புரத தொகுப்பு இயந்திரத்துடன் இணைகிறது. எம்ஆர்என்ஏ ரைபோசோம்களுக்குச் சென்று, அங்கு அமினோ அமிலங்களை ஒன்றாக இணைத்து புரதங்களை உருவாக்க பயன்படுகிறது. மரபணு பண்புகளை பரம்பரை அனுப்புதல். டிஎன்ஏ பெற்றோரிடமிருந்து குழந்தைகளுக்கு பிரிக்கப்படுகிறது. இதன் பொருள் பெற்றோரின் பண்புகள் அவர்களின் குழந்தைகளுக்கு பரம்பரை அனுப்பப்படுகின்றன. உயிரின பரிணாமம். டிஎன்ஏ will உள்ள மாற்றங்கள் புதிய பண்புகளுக்கு வழிவகுக்கும், இது உயிரினங்கள் தங்கள் சூழலுக்கு ஏற்ப மாற உதவுகிறது. காலப்போக்கில் இந்த மாற்றங்கள் புதிய இனங்களின் உருவாக்கத்திற்கு வழிவகுக்கும். டிஎன்ஏ என்பது வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு மூலக்கூறாகும். இது உயிரினங்களின் வளர்ச்சி, செயல்பாடு மற்றும் இனப்பெருக்கத்திற்கு தேவையான அறிவுறுத்தல்களை கொண்டுள்ளது. டிஎன்ஏ பற்றிய ஆய்வு மரபணு நோய்களை குணப்படுத்துவதற்கும் புதிய மருத்துவ சிகிச்சைகளை உருவாக்குவதற்கும் புதிய வழிகளை கண்டறிய உதவியுள்ளது. டிஎன்ஏ பற்றி மேலும் அறிய நீங்கள் ஆர்வமாக இருந்தால், பின்வரும் வளங்களை பார்க்க பரிந்துரைக்கிறேன்.